போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. நாம் இருக்கும் இந்த இடமுழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதுட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 24ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 9 வெள்ளிக்கிழமை, 5ஆம் வளர்பிறை காலை 2 மணி வரை, அத்தம் விண்மீன் காலை 2:30 மணி வரை, அருட்பணுவல் தெய்வத்திரு வள்ளுவப் பெருந்தகை அருளிய உலக பொது மறையாகிய திருக்குறளிலே இருந்து 824வது திருக்குறள். முகத்தின் இனிய நகா அகத்து இன்னா வஞ்சரே அஞ்சப்படும். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடகவீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. செவிகள் ஆர்விப்பன சிந்தையுட்சேர்வன கவிகள் பாடுவன கண்குளிர்விப்பன புவிகள் பொங்க புனல் பாயும் தேவன்குடி அவிகள் உய்க்கப்படும் அடிகள் வேடங்களே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. விண்ணவனே மேருவில்லா உடையான் தன்னை மெய்யாகிப் பொய்யாகி விதியானானைப் பெண்ணவனே ஆனவனைப் பித்தன் தன்னை பிணமிடுகாடுடையானை பெருந்தக்கோனை என்னவனே என்றிதையும் கீழும் மேலும் இரு விசும்பும் இரு நிலமும் ஆகித் தோன்றும் கண்ணவனைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், ஆனந்தாழ்வார், கருவூரார், கிடாம்பியாசான், காரைக்கால் சுரைக்காய் சுவாமிகள், ஆவடி சச்சி சித்தர், குறிஞ்சிப்பாடி சோலை சிவயோகசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, கானாட்டு முள்ளூர், திருவோத்தூராம் செய்யாறு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. தொட்டீரே துத்தி ஐந்தலை நாகத்தை ஆட்டீரே அடியார் வினையோட்டீரே உம்மை எத்துதும் ஓத்தூர் நாட்டீரே அருள் நல்குமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்ட மலங்கழி என்பருடுமரி மாளரநேயமும் மலிந்தவர் வேடமும் மாலையும் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 44. ஆதரித்தனை குலகிரிதாதிய அடிசிலை கூழ்காடி ஏது பெற்றிடினும் புசித்தால் பசி ஏகலும் சமைத்தற்றால் பேதமற்று எல்லா மலமாதலாலும் சரி என்றிடின் பிணை நெஞ்சே நீதரித்திலாது அவை விளைந்து உழல்வதின் நிர்மலனை நினையாதே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செய்யமேனி என் சிவனடி போற்றி தில்லையில் இருந்து துய்யதாம் சதகப் பாடல்கள் அருளி தூய அண்ணாமலை மடத்தில் பெய்யும் மாமலை போல் கவி சொல்லும் சிவப்பிரகாசர் உறவுடன் மெய்யற்கருளி குமாரதேவர்க்கு விளக்கம் தந்திடு மெய்க்குருவே.
என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் அன்பு அருள் புலனடக்கம் பொறை அறிவு வாய்மை சாந்தம் தவம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் முனைவர் வட்ட ஆய்வாளர் கபிலா அருள்ஞானம் நடராஜ் அவர்கள், காளியப்பனின் மகள் இந்துமதி அவர்கள், இலக்கியவியல் திவ்யா பூஜா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் உதகை மடத்தில் இன்று ஆடிவெள்ளி திருவிளக்கு வழிபாடு நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.